மல்லிகை நேச்சுரல் நாப்கின், பருத்தி காட்டன், அப்புறம் ஆலிவேரா ஜெல் இருக்குது. மென்சுரல் டயத்தில் வந்துட்டு எங்களோட நாப்கின் வந்து யூஸ் பண்ணுறதுனால இச்சிங், இரிட்டேஷன், ரேசிஸ் இதெல்லாம் இருக்காது. அதனால் வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணவங்க எல்லாருமே வந்து இது வந்து பியூர் காட்டன். இந்த நாப்கின் யூஸ் பண்ணுறப்ப நம்ம குழந்தைங்களுக்கு காலையில் வச்சு விட்டோம்னா ஈவினிங் வரைக்கும் நம்ம வந்து நம்மளும் வந்து யோசிக்க வேணாம்.
தண்ணி ஊற்றி பார்க்கலாமாமா? அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. இருபத்தஞ்சாவது வருஷம் சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டோங்க. இருபத்தி ஆறாவது வருஷத்தில் காலடி எடுத்து வச்சுருக்கோம். தொடர்ந்து தொழில் முனைவர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யார் வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா ரதின்றவங்க வந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிவானந்தா காலனியிலிருந்து வந்திருக்காங்க. அவங்க வித்தியாசமான ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா லேடிஸ்க்கும் தேவைப்படுற ஒரு பொருள். அது என்னன்னு அவங்க சொல்ல உங்களோட சேர்ந்து நானும் கேட்க போகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Rathi. நான் கோயம்புத்தூர் சிவானந்த காலனிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன். ஒரு ஸ்கூலில் வந்துட்டு லீவ் போஸ்டிங்காக வேலை பார்த்துட்டு இருந்தேன். மேரேஜுக்கு அப்புறம் வந்துட்டு பொண்ணு பிறந்தாங்க. அவங்கள ஒரு ஃபைவ் இயராக வளர்த்திட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் டெய்லரிங் இன்ஸ்டியூட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அது போ அப்படியே போயிட்டு இருந்துச்சு, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பையன் பிறந்தான். அவனு அவனும் ஒன் இயர் வளர்த்தியாச்சு. அவனுக்கு வந்து மைல்டு ஆட்டிசம் கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் அவனை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து டைம் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் டெய்லரிங் அந்த இன்ஸ்டியூட்டையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். அவனுக்காக செவன் இயராக வந்துட்டு ஸ்பீச் தெரப்பி, ஆக்குபேஷனல் தெரப்பி இந்த மாதிரியே தான் செவன் இயர் வந்து அவனுக்காகவே செலவு பண்ணியாச்சு. இப்போ வந்து அவனும் கொஞ்சம் ஓரளவுக்கு ரெடியாகி ஸ்கூலில் விட்டேன். என்ன அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்ப சரி நம்ம வந்து இந்த சானிட்டரி நாப்கின் எடுத்து பண்ணலாம், அவங்களையும் பார்த்துட்டு இது வந்து வீட்டில் இருந்துட்டு ஈஸியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேரை வச்சுட்டு நாங்கள் ஒரு மிஷின் போட்டு ரெடி பண்ணி இந்த மாதிரி சானிட்டரி நாப்கின் வந்து தயார் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட நாப்கின் பார்த்திங்கன்னா மல்லிகை நேச்சுரல் நாப்கின். இதில் பார்த்தீங்கன்னா பருத்தி காட்டன், அப்புறம் ஆலிவேரா ஜெல் இருக்குது. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. மென்சுரல் சைக்கிள் இருக்கிற அந்த ஃபீலே இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆலிவேரா ஜெல் இருக்குது. உடம்புக்கு வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். ஹீட்டெல்லாம் கம்மி பண்ணி கூல் பண்ணி கொடுக்கும். மென்சுரல் டயத்தில் வந்து ஸ்டொமக் பெயின் இருந்துச்சுன்னா அது சரி பண்ணி கொடுக்குது. எங்களோட நாப்கின் வந்து யூஸ் பண்ணுறதுனால இச்சிங், இரிட்டேஷன், ரேசிஸ் இதெல்லாம் இருக்காது. அதனால் வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணவங்க எல்லாருமே வந்து பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேண்டி லைனர் இருக்குது எங்ககிட்ட.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து பேண்டி லைனர், அப்புறம் வந்து X L, double X L, triple X L, four X L இந்த மாதிரி எல்லா சைஸ்லையுமே வந்து கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்களோட நாப்கின் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் ப்ரைஸ் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஹை ப்ரைஸும் கிடையாது. மல்லிகை நாப்கின் வந்து தேவைப்படுறவங்க கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்.
மிக சிறப்பாக வந்து பேசினாங்க. இருந்தாலும் அவங்க சார்பாக சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அவங்களோட நாப்கின் பார்த்தீங்கன்னா மல்லிகை அப்படின்ற பேரில் வந்து நாப்கின் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்கங்க. நான் வந்து அவங்ககிட்ட பேசின வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் பாருங்களேன், எவ்வளோ நீட்டாக நல்லா அழகாக ஃபினிஷ் பண்ணி என்ன ஒரு சிறப்பாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவங்க வந்து சொன்னாங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த இது வந்து தெரியும்னு சொன்னாங்க. உடனே நம்ம வந்து டெஸ்ட் பண்ணலாம். இப்போ இது வந்து நார்மலாக வைக்கிற பேடு என்னம்மா?
ஆ மேம், எக்ஸல் மேம்.
இது வந்து எக்ஸல் பெருசு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
இது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு கொஞ்சம் காட்டுறீங்களா? பாருங்கள், ரொம்ப அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக ஃபினிஷிங் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க ஒரு ஹை ஸ்டாண்டர்டில். நான் இது வரைக்கும் ரெண்டு மூணு பேர் வந்து நம்ம சேனலில் பேசியிருக்காங்க. ஆனால் இவ்வளோ நீட்டாக யாருமே ஃபினிஷிங் பண்ணி கொண்டு வரல. ஃபினிஷிங் பண்ணி அங்கே பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வந்து நீட்டாக அப்படி வச்சுக்கிற மாதிரி மிக சிறப்புமா, நல்லா அழகாக பண்ணியிருக்கீங்கம்மா. அதாவது யூஸ்வலாக ஒன்று தான் இருக்கும் இல்லையா?
ஆமாம் மேம். இதெல்லாம் எடுத்தால் தான் மேம்.
ம், இதெல்லாம் எடுத்தால் தான் ஒட்டுன்றாங்க.
இதில் கெமிக்கலே இல்லை.
ஆ,
அது கம்மு வந்து கெமிக்கலாக யூஸ் யூஸ் பண்ணாட்டி என்னன்னு சொல்லிட்டு இருந்து
இந்த மாதிரி அழகாக ஒரு தட்டில் ஒட்டி காட்டுறாங்க. தண்ணி ஊற்றி பார்க்கலாமாம்மா?
இது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி இருக்கும் இந்த ஒரு டம்ளரோட அளவு.
ம், பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிட்டோம், அவ்வளவும் அப்சர்வ் பண்ணிருச்சு. நல்லா இங்கே பாருங்கள், எவ்வளோ பஃபியாக உப்பி வந்திருக்கு. ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் இதில் நாங்கள் வந்து ஊற்றிருக்கோம், உங்கள் முன்னாடி காமிச்சிருக்கோம்.
எந்த ஒரு லீக்கேஜுமே இருக்காது.
ம்,
இது வந்து கம் வச்சிருக்க ஃபீலும் இருக்காது. கையில் வந்து தண்ணி இப்படி ஊற்றுனீங்கன்னா தண்ணி இப்படி ஊற்றும் பாருங்க.
ஆமாங்க, சுத்தமாக தண்ணியே தெரியலிங்க, சுத்தமாக தண்ணியே தெரியலிங்க. இன்னும் ஊற்றலாம் இல்லையா?
ஆ, இன்னமும் ஊற்றலாம்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் ஊற்றிருக்கோங்க. டூ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் ஊற்றிருக்கோம். அந்த ஈர ஈரமே தெரியல, அந்தளவுக்கு நல்லா சிறப்பாக. அதாவது அந்த ஷேப்பே பாருங்களேன், எவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்கன்ட்டு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கம்மா.
ஓகே மேம், இது கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
எங்கே கற்றுக்கிட்டீங்க? எங்களுக்கும் சொல்லித் தரீங்களா? கிளாஸ் எடுக்கிறீங்களா?
இதில் வந்துட்டு ஆலிவேரா ஜெல் இருக்குது. இது வந்து பியூர் காட்டன், பருத்தி காட்டன் தான்.
ஆ,
இது வந்து இந்த நாப்கின் யூஸ் பண்ணுறப்ப நம்ம குழந்தைங்களுக்கு காலையில் வச்சு விட்டோம்னா ஈவினிங் வரைக்கும் நம்ம வந்து நம்மளும் வந்து யோசிக்க வேணாம், கஷ்டப்பட வேணாம், ஏதோ ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃப்ரீயாக.
அதான் அவங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்கும். ஸ்போர்ட்ஸுக்கு போகிற குழந்தைங்கள்லாம் ஃப்ரீயாக இருப்பாங்க இல்லையா?
ஆமாம் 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 மேம்.
இது உள்ளே பிரித்து பார்க்கலான்றீங்க. ஆ, எவ்வளோ?
ஆலிவேரா ஜெல் இருக்குது.
ம்
அது எந்த அளவுக்கு இருக்குது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ம்
இது எல்லாமே வந்து கிளியக்கூடியது, பிளாஸ்டிக்னா கிளியாது. இது எல்லாமே பியூர் காட்டன், சர்ஜிக்கல் காட்டன்.
ம் சுத்தமாக ஈரமே இல்லைங்க, நல்லா இருக்குது. ஈரம் இல்லாமல் நல்லா இருக்குது.
இது வந்து ஸ்டிக்கு மேம். இது வந்து ஆனியன் ஸ்டிக்கு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஃபைவ் டெக்னாலஜி இருக்குது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளோ வருது பார்த்தீங்களா, ப்ளட்டு வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா பாக்டீரியா வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும்.
ம் ம்
அதில் அது ஆகாமல் இது வந்து உறிஞ்சி வைக்குது. நான் அடுத்த ஒரு அடுக்கு இருக்குது, அதுவும் காட்டன் தான், பியூர் காட்டன்.
ம்
இதில் வந்து எந்த ஒரு லேயருமே வந்து பிளாஸ்டிக்கில் இருக்காது.
ம் உள்ள ஜெல்லு வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த ஜெல்லு தாங்க எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கு.
இந்த செல்லு தான் உடம்புல இருக்கிற ஹீட்டு குறைக்குது. இதை இதையும் நம்ம வந்து எடுத்து இப்படி புழிஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி வராதுங்க பாருங்கள், தண்ணியே வராது.
ம் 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 பாருங்க எவ்வளோ நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப.
அதனால் வெளியே லீக்கேஜ் ஆகாது.
ம்
நமக்கு பிள்ளைங்க வந்து ட்ரெஸ்ஸில் படும், திரும்பி பார்க்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை.
ம்
தைரியமாக வந்து ஸ்கூல் காலேஜுக்கு வச்சு அனுப்பலாம்.
ம் பாருங்க எவ்வளோ நல்லா உள்ள அலுவேரா ஜெல்லை வச்சு மேலே வந்து காட்டனை வச்சு
நம்மளும் தைரியம். தண்ணியே எப்படி புழிஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட வராது.
வராது. அதே மாதிரி இது வந்து வெளியில் போடுறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கேடும் கிடையாது.
ஆமாம், மண்ணுக்கும் வந்து எந்த ஒரு கேடும் கிடையாது.
ரொம்ப சிறப்பு மக்கீரும்.
சீக்கிரமாகவே மக்கிரும் பெண்ணுக்கு.
ரொம்ப அழகாக இருக்குது. அவங்க பாருங்க, அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் அந்த சைஸும் வச்சுருக்காங்க. இது வந்து ஃபோர் எக்ஸ்எல் என்னமா ஃபோர் எக்ஸ்எல் சைஸும் வச்சுருக்காங்க.
ஆமாம் மேம்.
இது வந்து எக்ஸ்எல், இப்போ பிரித்து காமிச்சது வந்து எக்ஸ்எல். இது வந்து நார்மல் சின்னது இல்லைங்களா?
ஆமாம் மேம்.
இது வந்து ஸ்மால் சைஸு. அது இல்லாமல் இந்த பேண்டி லைனர்னு ஒன்று வந்து பண்ணி கொடுக்குறாங்க பாருங்கள்.
என்ன
பேண்டி லைனர் இது பேர் வந்து
இது வந்து ஒயிட் டிசார்ஜு. அப்புறம் வந்துட்டு பீரியட்ஸ்க்கு முன்னாடி ஒரு டூ டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து பிள்ளைங்களுக்கு வச்சு விடலாம்.
ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ம் வச்சு விடலாம்.
ஏஜ் ஆனவங்களுக்கு வந்து யூரின் லீக்கேஜ் இருக்கும், அவங்க வச்சுக்கலாம்.
ம் அவங்களும் வச்சு இதுவும் அதே மாதிரி உள்ள அலுவேரா ஜெல் தான் இருக்குது. என்னம்மா aloe vera gel தான் இருக்குது.
எல்லாத்துலேயுமே ஆலிவேரா ஜெல் இருக்கும் ma'am. Pure cotton aloe vera gel.
ம் அந்த ஒரு உடம்பு சரியில்லாதவங்களாம் இருமும்போது ஆட்டோமேட்டிக்காக யூரின் லீக்கேஜ் இருக்கும், அவங்கெல்லாம் வச்சுக்கலாம். ரொம்ப குட்டியாக அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ஸ்கின் வந்து லூஸ் ஆயிரும் ஏஜ் ஆன பிறகு, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் அதே மாதிரி டெலிவரி ஆனவங்களுக்கும் அந்த ஒரு லூஸ்னஸ் இருக்கும், கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் தான் அது டைட் ஆகும். அவங்கெல்லாம் இந்த ப்ராடக்டை வந்து வாங்கி நல்லபடியாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப மிக சிறப்பான ஒரு ப்ராடக்ட்டுமா, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க.
ஓகே மேம், கொடுக்கலாம்
இப்போ யாராவது இது வந்து வாங்கி சேல் பண்ணுறேன்னா அவங்களுக்கு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக மேம். அதுதான் எங்களோட தெய்வம்.
ம்
தனித்தனி பீஸாக வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
கஸ்டமர் கஸ்டமருக்கு தனி ப்ரைஸு, நாங்கள் சேல் பண்ணுறப்ப அது பாக்கெட்டாக கொடுக்குறப்ப அது ஒரு ப்ரைஸாக இருக்கும்.
ம்
ரீட்டெயிலுக்கு வாங்குறோம்னா இந்த மாதிரி தனித்தனி பீஸாக எங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
ம்
அது ஒரு ரேட்டு கம்மியான ப்ரைஸில் அவங்களுக்கு ஒரு லாபம் வச்சு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
எங்ககிட்ட வாங்கி சேல் பண்ணாருன்னா பண்ணிக்கலாம். அவங்க வந்து அவங்களோட ப்ராட ப்ராடக்ட் நேம் போட்டு அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
ம் ம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
எங்களோட இதுலேயே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களே வந்து இந்த மாதிரி
உங்கள் பிராண்ட்லேயும் நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். அவங்க வந்து இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருவேன்றாங்க.
இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருவாங்க. நீங்கள் உங்கள் பிராண்ட் போட்டும் சேல் பண்ணிக்கலான்றாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப நீட்,
ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்துட்டு கொடுக்குறோம். ரீசேல் ரீசெல்லராக வந்தாங்கன்னா இது வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறோம்.
கம்மியான ப்ரைஸுக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம்,
எனிவே மிக சிறப்பு. ரொம்ப நல்ல ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க Rathi யை காண்டாக்ட் பண்ணி
கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
நீங்கள் ரீசேல் பண்ணுறவங்களும் வாங்கி ரீசேல் பண்ணுங்கள். பர்சனல் யூஸ்க்கும் அவங்ககிட்ட வாங்கிக்கிங்க. ஒரு இடம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே இந்த அலுவேரா ஜெல் வந்து ரொம்ப கூலன்ட்டுங்க. நல்லா கூலாக நல்லா இருக்குது.
நல்லா ஜில்லாக இருக்கும்.
சில்லுன்னு இருக்குது.
ஆமாம்.
சில்லுன்னு நல்லா இருக்குது. பாருங்கள், அலுவேரா ஜெல் அப்படியே சில்லுன்னு நல்லா இருக்குது. சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு இரிட்டேஷன் இதெல்லாம் இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றிங்க.